ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். நம்ம வந்து பிரெட் போண்டா போட போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு உருளைக்கிழங்கை வந்து சீவி வச்சுருக்கிறேன். கொடமிளகா பாதி சீவி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா, ஆனியன், இஞ்சி, கருவேப்பிலை, ஸ்வீட் கார்ன் இதெல்லாம் வச்சு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா ப்ரெட்டில் அந்த போண்டா போட போகிறோம். எண்ணெய் வானல் காஞ்சிச்சுங்க, எண்ணெய் ஊற்றுறேன். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது நம்ம சூடாக கொடுத்தா ஹெல்த்தியாகவும் இருக்கிறது. எல்லாமே வந்து பிள்ளைங்க வந்து சாப்பிடக்கூடிய பொருள் தான். இதெல்லாம் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவோம். ஸ்வீட் கார்னு, பொட்டேட்டோ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம செய்யும்போது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனியன், பச்சை மிளகாய் போடுறாங்க. கருவேப்பிலை போடுறாங்க, இஞ்சி போடுறேன். நம்ம சீவி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு வந்து தண்ணி உருளைக்கிழங்கு எடுத்து இது பாருங்கள், இப்படி தண்ணி பிழிஞ்சிட்டு நல்லா ஒட்டை பிழிஞ்சிட்டு இப்போ இதில் போடுறேன். அதே மாதிரி குடமிளகாவையும் இப்படி பிழிஞ்சிட்டு தண்ணி எடுத்துறேன், பிழிஞ்சு அதையும் இதில் போடுறேன். இதை வதக்கிறோம். ஸ்வீட் கார்ன் போடுறாங்க. ஒரு பொட்டு நெய் ஊற்றுறேங்க, ஒரு ஸ்பூன் நெய். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போடுறாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா போடுறாங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடிடுவோம். கார்ன் நல்லா வேகணும் அதுக்காக. ஒரு ஸ்பூனு கடல மாவு போடுறேங்க, ஒரு ஸ்பூனு. அது எதுக்குன்னா இது நல்லா பைண்ட் ஆகணுன்றதுக்காக, நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வரணும், அதுக்காக போடுறேன். இதனுடைய பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு வதக்கிப்போம் நம்ம. பாருங்கள், இதெல்லாம் சோளம்லாம் வெந்து இது ஒரு மசாலா ரெடி பண்ணிட்டோம். இது கொஞ்சம் ஆறட்டும், நம்ம உருண்டை பிடிக்கணும். கோதுமை மாவு 2 ஸ்பூன் தொட்டுக்கிறேங்க. அதில் கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை உப்பு போடுறேங்க. தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறோம். நீங்கள் மைதா மாவு இருந்தால் மைதா மாவு கூட போட்டுக்கலாம். நான் மைதா மாவு வேண்டான்றதுக்காக கோதுமை மாவு போட்டு கரைச்சிக்கிறேன். உப்பு இருக்குதா டேஸ்ட் பண்ணிக்கலாம். மசாலா வச்சு இதை கவர் பண்ணிடுறோம். கோதுமை மாவில் டிப் பண்ணிட்டேங்கம்மா. இது வைக்கிறோம். இந்த ப்ரெட்டு பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் கூட கட் பண்ணிடலாம். இந்த ப்ரெட்டு வந்து சின்னதாக இருக்கிற தொட்டு நான் அப்படியே அந்த கட் பண்ணாதே போடுறேன்.
அந்த மசாலாவை வந்து ப்ரெட்டில் வச்சு உருண்டை உருட்டிட்டு அதை வந்து கோதுமை மாவில் டிப் பண்ணி எடுத்து இப்போ ப்ரெட் கிராம்ஸில் பண்ணி இப்போ இதை போடுறோம். இது வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணல, ஷாலோ ஃப்ரை பண்ணுறோம். நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுக்காமல் ஷாலோ ஃப்ரை பண்ணுறோம். பாருங்கள், ப்ரெட்டை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கிறோம். இதில் போட்டிருக்கிற அத்தனையுமே பிள்ளைங்களுக்கு பிடிச்சது தான், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ப்ரெட்டுடைய ஸ்வீட்னஸும் உள்ளார காரம் இதெல்லாம் சேர்க்கும்போது பசங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து முக்கால்வாசி குழந்தைங்க சாப்பிட்ணுன்றது தான். நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும், எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாத்திரம் இல்லைங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட கொடுக்கலாம் பசங்களுக்கு. காலையில் டைம் இருக்கிற மாதிரி இருந்தால் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஈவினிங் செஞ்சு கொடுங்க. இது பாருங்க, எல்லாம் ஃப்ரை ஆகி போச்சு. நல்லா மேலெல்லாம் கிறிஸ்பாக இருக்கும், உள்ளார நல்லா சாஃப்டாக இருக்கும். ப்ரெட்டு வச்சு நம்ம ஒரு வெஜிடபிள்ஸ் போண்டா போட்டிருக்கிறோம். பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கோசரம் போட்டிருக்கிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா ஹெல்த்தியானது. இதில் போட்டிருக்கிறது நம்ம பொட்டேட்டோ குழந்தைங்களுக்கு பிடிச்சது தான், ஸ்வீட் கார்ன் குழந்தைங்களுக்கு பிடிச்சது தான், குடமிளகா, ஆனியன் மசாலா, மேலே ப்ரெட்டு.